அனைவருக்கும் வணக்கம். போலி தமிழ் தேசம் பேசும் சீமானை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, நம்ம உமாபதி பத்திரிக்கையாளர் இருக்கார், ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லக்கூடிய நபர் அவர். அவர் சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கும் ஞாபகம் வந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து இந்த தைலம் வைக்கிறவன், அந்த கீரியும் பாம்பும் வேடிக்கை காட்டுறவன், வித்தை காட்டுறவன், லேகியம் விற்கிறவன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பார்வை பார்வையாளர் கூட்டத்தை வந்து அவங்க அசையாத அளவுக்கு பேசிக்கிட்டே இருப்பான். அவங்க கவனம் ஃபுல்லாக இங்கே இருக்கிறப்பலே வந்து அவன் ஏதோ ஏதோ பேசி அவங்கள கவர்ந்து அந்த கூட்டத்தை கலையாமல் வச்சுருப்பான். கடைசி நேரத்தில் என்ன செய்வான் தெரியுங்களா? அந்த தாயத்தை விற்கிறதுக்காக வந்துட்டு பையில் உள்ளது கையில் உள்ளது எல்லாத்தையும் போடுங்க, இல்லைனாக்கா வந்து வாய் ரத்தம் கக்கி சாவுங்க, இப்படிலாம் மிரட்டி அந்த இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கிடுவான். ஆனால் அந்த கூட்டம் கடைசி வரைக்கும் கலையாமல் பார்த்துப்பான். அதுதாங்க அவனுடைய திறமை. அதே திறமை தான் இவர் நிறைய பார்த்துப்பார். அவர் கிராமத்தில் தானே பிறந்திருக்கிறார் சீமான், நிறையா பார்த்துருப்பார் போல இருக்கு. அதையே டெக்னிக்கை கையாண்டு அந்த பார்வையாளர் கூட்டத்தை தன்னுடைய பாடி லாங்குவேஜ் மூலமாக கவர்ந்து இவர் என்ன பேசினாலும் கை தட்டுறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் ஆளை வச்சுக்கிட்டு கொள்கையிலேருந்து விலகி ஒரு போலி தமிழ் தேசியவாதத்தை பரப்புகின்ற வகையில், அதுவும் இலங்கை தமிழர்கள்லாம் கண்டித்துட்டாங்க, அறிக்கைலாம் விட்டுட்டாங்க. அப்படி இருந்தும் அவருடைய பேச்சு வந்து கொஞ்சம் கூட குறையலைங்க. அந்த மோடி மஸ்தான் வேலையை தான் அவர் செய்கிறாரு. அதை பார்க்குற போது நான் சொல்வது போல் அவர் அந்த உமாபதி பத்திரிகையாளர் சொன்னது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. உண்மைதாங்க. அந்த தாயத்து விற்கிறவன், லேகியம் விற்கிறவன்லாம் அப்படி தான் கட்டி போட்டு அந்த பார்வையாளர்களை மயக்கி விடுவானுங்க. அதே செயலை தான் சீமான் செய்து கொண்டு இருக்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது எனக்கு பழைய நினைவுகள் வந்து சீமானை பார்த்து சிரிப்பதா சிந்திப்பதா என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது சிரிப்பு தான் வருகிறது. நன்றி, வணக்கம்.